எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். வந்து இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம பெரியவங்க காலெல்லாம் விழுந்து வணங்குறோம் இல்லையா, அதோட ரீசன் என்ன அது யாருக்குமே தெரியாது. சும்மா அவங்க வந்து எல்லாரும் ஆசி வழங்குறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம அந்த காலம் இல்லை, இந்த காலத்துல கூட சொல்லுவாங்க, வந்து யாராவது இளமையாக இருந்தாங்க, ரொம்ப நாள் வந்து ஒரு தொண்ணூறு வயசுல கூட இளமையாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள நம்ம என்னன்னு சொல்லுவோம், பாருங்க மார்க்கண்டேயன் மாதிரி இருக்கிறான், இவ்வளோ இளமையாக இருக்கிறான், இவனுக்கு வயசே ஆகாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே தான் அந்த பாயிண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கண்டேயனுடைய கதை தான் இது. அதை அதை வந்து சிறுகதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு. அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், அனுமன், விபீஷ்ணன், கிருபாச்சாரியார், பரசுராமன், மார்க்கண்டேயன் இவர்கள்லாம் யாரும் நீங்கள் தெ தெரிஞ்சுக்கோங்க. இவர்களெல்லாம் சப்த ரிஷிகள் ஆவாங்க. இவங்களாம் வந்து சாகா வரம் பெற்றவர்கள். இவங்க செத்துட்டாங்க, ஆனாலும் இந்த பூலோகத்தில் அவங்க ஒரு என்ன சொல்றது, பூத உடல், அவங்களுடைய பூத உடல் மறைஞ்சாலும் அவங்க இன்னும் இந்த பூலோகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்ட்டு பெரியவங்க சொல்வாங்க. சிரஞ்சீவிகளில், அதாவது இந்த சாகா வர பெற்ற சிரஞ்சீவிகள் ஒருத்தர் தான் மார்க்கண்டேயன். அந்த மார்க்கண்டேயன் தான் இன்னும் அவருடைய கதை தான் அது இது. அந்த மார்க்கண்டேயன் என்ன பண்றாரு, அவர் ஒரு சின்ன பன்னெண்டு வயசா இருக்கும்போதே அவர் வந்து பன்னெண்டு வயசுலேயே அவருக்கு மரணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய தலையில விதி எழுதியிருக்கு. அதை வந்து அவர் எப்படி மதியால் வெல்லறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யமனுக்கு பயந்து பன்னெண்டே வயது நிரம்பிய இந்த பாலகன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்ததும் அவர் காலான காலனை காலால் உதைத்து இவனை காத்தருளியது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த மார்க்கண்டேயனுக்கு மட்டும் அது எப்படி சாத்தியமாயிற்று? நம்மளெல்லாம் அந்த மாதிரி வந்து இந்த சாவுல இருந்து காப்பாற்ற மாட்டேங்கிற, இவருக்கு மட்டும் எப்படி அது சாத்தியமாயிற்று அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது மார்க்கண்டேயனுக்கு பன்னெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்றும் அவனுக்கு அல்பாயுசுதான் என்றும் அவன் தந்தையான மிருகண்ட மகரி மகரிஷிக்கு தெரியும். ஆகையால் மகனை காக்க விரும்பிய மிருகண்ட முனிவர் என்ன பண்ணாரு, அவனுக்கு உபநயம், அதாவது சின்ன வயசுலலாம் ஸ்கூல் இருக்கா, அதுக்கு பத்த அதுக்கு பதிலாக வந்து ஆசிரமம் தான் இருக்கு. அந்த ஆசிரமத்துல அவரே ஒரு டீச்சர் மாதிரி, அவரே ஒரு முனிவர். அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு உபநயனம் சொல்லி கொடுக்குறார். உபநயனம்னா தமிழ்ல வந்து நம்ம பாடங்கள் தான் அது. அப்படி சொல்லி கொடுத்த பின்னர் அவன் அதெல்லாம் க தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து எந்த பெரியோர்களை சந்தித்தாலும், எந்த பெரிய பெரியோர்களை அதாவது பெரியவங்க அவங்களும் சந்தித்தாலும் தயங்காது அவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசியை பெற்றுக்கொள் என்று சொல்லியிருக்கிறார். மார்க்கண்டேயனும் தான் பார்க்க இங்கு பெரியவர்கள் காலில் எல்லாம் விழுந்து விழுந்து ஆசி பெற்று வந்தார். ஒரு முறை அவங்க ஆசிரமத்துக்கு வந்து ஒரு அஞ்சாறு முனிவர்கள் வராங்க. அந்த முனிவர்கள் பேரு அத்திரி, வசிஷ்டர், கௌதமர், கஷ்யமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்னி ஆகிய சப்த ரிஷிகள் வந்து முனிவரின் ஆசிரமத்துக்கு வராங்க. அங்கெல்லாம் அப்படிதான் வந்து ஆசிரமத்துக்கு தான் அந்த முனிவர்கள் வந்து தங்கி இளைப்பாறிட்டு நீண்ட தூரம் பயணம் போவாங்க. அந்த மாதிரி பெரியவர்களால் ஆசை வந்து தங்கி அவங்க இளைப்பாறி விட்டு அவங்க போவாங்க. அதுதான் வழக்கம். அந்த மாதிரி தங்கி இருக்கும்போது இவன் இந்த மார்க்கண்டேயன் என்ன பண்றான், நம்மளுடைய தந்தை என்ன சொல்லியிருக்கார், பெரியவங்க காலையில விழுந்து வணங்க சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால அந்த ஃபஸ்ட்டு அந்த முனிவர்கள் அஞ்சு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க இல்லையா, அஞ்சு பேர் காலையிலையும் போய் விழுந்து வணங்குறான். விழுந்து வணங்கினா அந்த முனிவர்களை கொஞ்சம் கூட யோசிக்காத தீர்க்காயுஷ்மான் பவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வாட்டி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு தெரியுது. என்னன்னு தெரியுது, இவன் இந்த பாலகனுக்கு வந்து பன்னெண்டு வயசுல வந்து மரணம் சம்பவிக்குங்கிறது தெரியுது. உடனே ஐயோ, நாம் நம்மளுடைய வாக்கு வந்து சத்திய வாக்காயிற்று, நாம் சொன்னது கண்டிப்பாக நிறைவேறுமே, ஆனால் இவனுடைய விதி வந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் இருக்குது, அதனால என்னடா பண்ணுறது, நாம் வேற இந்த மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துட்டுமேன்னு அவங்க தயங்குறாங்க. தங்கிட்டு உடனே படைத்த பிரம்மன்ட்ட போகிறாங்க. பிரம்மன்ட்ட போகிறாங்க. பிரம்மன்ட்ட போனதும் அப்புறம் இவன் இந்த பிரம்மன் கோச்சா இவங்க அந்த முனிவர்கள் கூடயே இந்த பையனும் போகிறான். பையனும் போகும்போது அங்கே பிரம்மன்ட்ட போனதும் என்ன பண்ணுறாங்க, இந்த பாலகன் உடனே என்ன பண்ணுற மார்க்கண்டேயன் அந்த பிரம்மன் காலில் விழுந்து ஆசீர் வாங்கிடுறான். அந்த பிரம்மனும் கொஞ்சம் கூட யோசிக்காத என்ன பண்ணிடுறாரு, தீர்க்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு வாட்டி தான் அவருக்கே ஐயோ இவனுக்கு வந்து பன்னெண்டு வயசு தானே, இவனுடைய மரணம் சம்பவிக்குன்னு விதி இருக்கு, நாம வேற இப்படி சொல்லிட்டோமே அப்படிங்கன்னு யோசிக்கிறாரு. ஆனா என்ன ஆச்சு, இவங்க பெரியவங்க எல்லாம் பெரிய பெரிய மகரிஷிகள், பிரம்மா பெரிய கடவுள், இவங்களுடைய வாக்கை வந்து தப்பாக்க பொய்யாக்க முடியுமா? அதனால பெரியோர்களின் ஆசையை நிறைவேற்றுவதுதான் பரம்பொருளின் கடமை. புரியுதுங்களா? அதனால ஆகவேதான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாமல் அவள் என்றும் பதினாறு வயதாக, அதாவது சிரஞ்சீவியாக இருப்பான் என்று வரம் தருகிறார். பெரியவர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியில் ஒன்று. நம்ம யா எவ்வளவு ஒரு நல்ல விசேஷங்களாகட்டும், ஒரு பர்த்டே ஆகட்டும், நம்ம வந்து பெரியவங்க காலில் விழுந்து வணங்குவோம். அது ஒரு நல்ல ஒரு ஹேபிட் தான். புரியுது? அதாவது எல்லார் காலையும் நம்ம விழுந்து வணங்கக்கூடாது, அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அதாவது வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டால் அவர்களின் காலில் விழுந்து ஆசையை பெற வேண்டும். அது உங்களை காக்கும் அரண் போல். அரண் மட்டுமல்லாமல் உங்களது தலையெழுத்தையே அது மாற்றிவிடும். அதாவது எல்லா வய எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டால் அவர்களை காலில் விழுந்து வணங்கி ஆசையை பெற வேண்டும். அவ்வாறு செய்வதால் என்ன ஆகும், அந்த ஆசை வந்து நம்மளை அரண் போல் காப்பது மட்டுமின்றி நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றிவிடும். அதான் நம்ம அந்த காலத்துல வந்து பெரியவங்க வந்து எல்லார் காலையும் விழுந்து வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஹேபிட். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லார் காலையிலும் பெரியவங்க காலில் விழுந்து வணங்குறது மட்டும் இல்லாத அதுக்குன்னு தேவையில்லாதங்க தேவையில்லாத ஒரு தீமை செய்யக்கூடிய காலில் விழுந்தால் அவங்களுடைய பாவம் நம்மளோட பாவ புண்ணியங்கள் வந்து நம்மளே சேர்ந்துடும். அதனால அவங்களுடைய காலில் விழக்கூடாது, நம்மளுடைய நல்ல ஒரு நல்ல நிலைமையில் இருப்பவர்கள், பெரியவர்கள், அவருடைய கற்றவர்கள், பெரியவர்கள்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய காலில் விழுந்தால் மட்டுமே நமக்கு நல்லது நடக்குன்னு புரிகிறதா? நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். நல்ல ஒரு கதை களத்துடன் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.